ஸ்ரீராமர் நூற்று எட்டு திருமந்திரங்கள். வாழ்க்கையில் ஒருமுறையாவது கேட்க வேண்டிய மந்திரம். ஓம் ஸ்ரீ ராமாய நமஹ. ஓம் ராமபத்ராய நமஹ. ஓம் ஜானகிவல்லபாய நமஹ. ஓம் மகாதீதய நமஹ. ஓம் ரகுகுலோத்சவாய நமஹ. ஓம் சத்யவாசினே நமஹ. ஓம் சத்யவிரதாய நமஹ. ஓம் சத்யவிக்ரமாய நமஹ. ஓம் சத்யவிரதஸ்வரூபிணே நமஹ. ஓம் சத்யநிதையே நமஹ. ஓம் சத்யசந்தாய நமஹ. ஓம் சக்திசேவிதாய நமஹ. ஓம் சக்திசங்கல்பாய நமஹ. ஓம் கௌசல்யானந்தவர்த்தனாய நமஹ. ஓம் ஸ்ரீமதே நமஹ. ஓம் ஸ்ரீவிபூஷணாய நமஹ. ஓம் ஸ்ரீமதாங்காய நமஹ. ஓம் சதானந்தபராக்கிரமாய நமஹ. ஓம் கௌசல்யாசுதாய நமஹ. ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஓம் யதோக்தவிரததாயினே நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் விக்ரமினே நமஹ. ஓம் விக்ரமோத்தமாய நமஹ. ஓம் வீரவிரதாய நமஹ. ஓம் வீரவாக்கியாய நமஹ. ஓம் விரோதிபஞ்சநாசனாய நமஹ. ஓம் அபயதாய நமஹ. ஓம் அபயங்கராய நமஹ. ஓம் பீடவாசினே நமஹ. ஓம் வனவாசாய நமஹ. ஓம் வனாத்மஜாய நமஹ. ஓம் சூரப்ரியாய நமஹ. ஓம் விரதாபவான் நமஹ. ஓம் ஜடாதராய நமஹ. ஓம் பிண்டிபாலாய நமஹ. ஓம் தேஷிகாய நமஹ. ஓம் விரததராய நமஹ. ஓம் மகாபாலாய நமஹ. ஓம் மகாதேஜசே நமஹ. ஓம் மகாதீதய நமஹ. ஓம் மகாத்யாகாய நமஹ. ஓம் புண்ணியசோதனாய நமஹ. ஓம் புண்ணியஸ்லோகாய நமஹ. ஓம் சதாமோகவிநாசனாய நமஹ. ஓம் மகாதன்வாய நமஹ. ஓம் மகாகோத்ராய நமஹ. ஓம் மகாபாவாய நமஹ. ஓம் சதாம்பராய நமஹ. ஓம் ஹரிணே நமஹ. ஓம் தாரணாய நமஹ. ஓம் சாஸ்திரவித்தமாய நமஹ. ஓம் தபஸ்வினே நமஹ. ஓம் சத்யவிக்ரமாய நமஹ. ஓம் பிரியதமாய நமஹ. ஓம் பிரியகிருதே நமஹ. ஓம் ஸ்வப்ரியாய நமஹ. ஓம் சத்யபிரதாபாய நமஹ. ஓம் சத்யபிரியாய நமஹ. ஓம் சத்யபிரதிஞாய நமஹ. ஓம் சத்யதர்மாய நமஹ. ஓம் சத்யவிக்ரமாய நமஹ. ஓம் சத்யஜ்ஞாய நமஹ. ஓம் சத்யவிரதாய நமஹ. ஓம் புண்ணியவிக்ரமாய நமஹ. ஓம் புண்ணியலாபாய நமஹ. ஓம் புண்ணியவிக்ரமாய நமஹ. ஓம் புண்ணியஸ்வரூபாய நமஹ. ஓம் புண்ணியகீர்த்தயே நமஹ. ஓம் புண்ணியசங்கீர்த்தனாய நமஹ. ஓம் புண்ணியஸ்ரவணகீர்த்தனாய நமஹ. ஓம் புண்ணியாய நமஹ. ஓம் புண்ணியகராய நமஹ. ஓம் புண்ணியதாய நமஹ. ஓம் புண்ணியசங்கீர்த்தனாய நமஹ. ஓம் சத்யபிரியாய நமஹ. ஓம் சத்யசங்கல்பாய நமஹ. ஓம் சத்யபிரதாபாய நமஹ. ஓம் சத்யவிக்ரமாய நமஹ. ஓம் சத்யசங்கல்பாய நமஹ. ஓம் சத்யவீர்யாய நமஹ.
ஓம் சத்யதர்மபராயணாய நமஹ. ஓம் சத்யசாட்சினே நமஹ. ஓம் சத்யசந்தாய நமஹ. ஓம் சத்யசங்கர்ஷணாய நமஹ. ஓம் சத்யவத்சலாய நமஹ. ஓம் சத்யசர்வமங்களாய நமஹ. ஓம் சத்யதர்மனிஷ்டாய நமஹ. ஓம் சத்யரதாய நமஹ. ஓம் சத்யபிரதிஞாதராய நமஹ. ஓம் சத்யரூபாய நமஹ. ஓம் சத்யஸ்வரூபிணே நமஹ. ஓம் சத்யராஜாய நமஹ. ஓம் சத்யனிஷ்டாய நமஹ. ஓம் சத்யதர்மாய நமஹ. ஓம் சத்யஸ்துதாய நமஹ. ஓம் சத்யத்ராத்ரே நமஹ. ஓம் சத்யசீலாய நமஹ. ஓம் சத்யதர்மஸ்வரூபிணே நமஹ. ஓம் சத்யசந்துஷ்டாய நமஹ. ஓம் சத்யதர்மாய நமஹ. ஓம் சத்யசங்கர்ஷணாய நமஹ. ஓம் சத்யபாலாய நமஹ. ஓம் சத்யனிஷ்டாய நமஹ. ஓம் சத்யசங்கல்பாய நமஹ. ஓம் சத்யபிரதிஞாய நமஹ. ஓம் சத்யதர்மபராயணாய நமஹ. ஓம் ஸ்ரீ ராமாய நமஹ. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க.